இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மேனத்துக்கு போகிறார். துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்கு சனி யோகாதிபதி. எப்போதுமே சனி யோகாதிபதி துலாம் ராசி. ஏன்னா துலா, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் நாலு ஐந்துக்குரியவன் சனி பகவான். இப்போ எங்கே வர்றாருன்னா ஆறாவது வீட்டுக்கு வர்றார். ஆறாவது வீடு உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஆறில் வரக்கூடிய சனி எதிரிகளை வீழ்த்துவார். இதனால் வரைக்கும் இருந்த எதிரி கண்ணு முன்னாடி இருந்து பேசியிருந்தாலும் காணாமல் போயிடுவான், வம்பிழுத்தவன்லாம் அடங்கி போயிடுவான். கோர்ட்டு கேஸ் ஏதாவது நடந்தால் அதில் வந்து சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் லேட் ஆகலாம். சனி ரெண்டு வருஷம் அங்கே இருக்கிறாரு, கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனால் சாதகமான தீர்ப்பை கொடுப்பார். நியாயமான கோரிக்கைகளை வந்து சனி கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் இந்த காலகட்டங்களில். தேவையில்லாமல் நம்ம ஒரு ஒருத்தர் மேலே கேஸ் போட்டோம்னா நமக்கு சிக்கலாகும், சங் சங்கடங்கள் வந்து நிறையா வந்து சேர்ந்துடும். ஆக எச்சரிக்கையாக போகணும். ஆனால் நல்ல நிலையில் தான் இருக்கார் சனி பகவான். யோகங்களை கொடுக்குறார், பாக்கியங்களை கொடுக்குறார், புதிய தொழில் ஏதாவது ஆரம்பிச்சா அதில் சக்ஸஸை கொடுக்குறார், புதிய அறிமுகத்தை கொடுக்குறார். ஆண் பெண் இருவருக்குமே நல்ல அமைப்பு. குருவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ராகு வந்து எங்கே வர்றாருன்னா அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். கேது பதினாறாம் இடத்துக்கு போகிறார். இதெல்லாம் சிறப்பான அமைப்பு தான் உங்களுக்கு. இதில் வந்து விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விசாகத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுவாதி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்து சனி வந்து எந்த தொழிலாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். சிவப்பு நிற பொருட்களை வாங்கி விற்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த படுக்கை விரிப்புகள், பெட்டு, கட்லு, தலையணை இதை மாதிரி பொருளெல்லாம் விற்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்க, அப்புறம் வந்து ஒன் கிராம் கோல்டு இதெல்லாம் விற்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். கண்ணாடி தொழில் செய்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். உதாரணம் ஒரு லென்ஸ் கட் மாதிரி ஒரு கடையை ஓப்பன் பண்ணால் நல்ல வியாபாரமாகும். அதே மாதிரி இயந்திரங்கள் எது வாங்கி விற்றாலும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வாகன தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் என்ன, வண்டி வாகனம் தொழில் செய்கிற ட்ராவல் சேல்ஸ் நடத்துகிறவங்களாம் வந்து எல்லா வாகனமும் சரியாக இருக்குதா, வெளியில் போகுது, ஒரு பத்து பேர் டூர் போகிறாங்க அந்த வண்டியில், அது சரியாக இருக்கான்னு பார்த்து கொடுக்கணும் அவங்களுக்கு. அது எதுவும் சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். அது பத்து பேர் கூப்பிட்டு போய் ஒரு சின்ன விபத்தானாலும் ரெண்டு பேர் காயமானாலும் நம்ம தான் பதில் சொல்லணும், நம்ம தான் தண்டம் கட்டுறோம், அந்த மாதிரி வரும். அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக ஏதாவது கேஸ் நடந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு நல்ல தீர்ப்பு எதிர்பார்க்கலாம், சாதகமான தீர்ப்பு எதிர்பார்க்கலாம். புது வீடு, புது மனை இதெல்லாம் நல்லாயிருக்கும். பெரிய வீடாக கட்டுறவங்களாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நர்சரி வச்சு நடத்துகிறாங்கல்ல, அந்த செடி கொடிகள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு தள்ளுவண்டி விற்று போயிருந்தாலும் சரி, நல்லா சிறப்பாக இருக்கும், நல்லா வரும். ஹோட்டல் தொழில் சொல்லிக்கவே வேணாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்க அத்தனை பேருக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் சின்ன சின்ன தொற்றுகள் அதில் போயிட்டா, உள்ளே போயிட்டா அது வந்து அதிகமாகும். அதனால் சில சங்கடங்கள் ஏற்பட்டுரும். வயிற்று உபாதையெல்லாம் பார்த்துக்கணும். வயிற்றில் வந்து உபாதையெல்லாம் பார்த்துக்கணும். நான் சொல்கிறது பெண்களாக இருந்தால் நீர் கட்டி, கர்ப்பப்பை கோளாறுகள் இதெல்லாம் கொடுக்கும். ஆண்களாக இருந்துச்சு அப்படின்னாக்க வேறு ஏதாவது பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்கம் இருந்தால் அதன் மூலம் சில வியாதிகள்லாம் வந்து தொந்தரவு பண்ணும். மற்றபடி நல்லா சிறப்பாக இருக்குது. எந்த தொழில் செஞ்சாலும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். வருமானத்தை வந்து நல்லா பெருக்கி கொடுக்கக்கூடிய காலம், வெற்றி நிலைநாட்டக்கூடிய காலம், அந்த மாதிரி இருக்குது. பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, நின்று கொண்டு இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, அனுமத் வழிபாடு. அனுமாரையும் சக்கரத்தாழ்வாரையும் சனிக்கிழமைகளில் போய் வழிபடுற ரொம்ப சிறப்பு. போய் நெய் தீபம் போட்டு தன்னுடைய பேருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு, தெய்வத்தின் பேருக்கு சில பேர்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் தேவையில்லை, தான் பேர் பண்ணிட்டா போதும். குடும்ப சகிதமாக போகணும், அது ஒரு சிறப்பு இருக்கும் அவங்களுக்கு. கணவன் மனைவி குழந்தைங்க அம்மா அப்பா இப்படி ஃபேமிலியோடு போகிற ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸ்ரீரங்கர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. திருப்பதி பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. இதில் வந்து ஸ்ரீ ஏன்னா உயர்ந்து இருக்கக்கூடிய பெருமாள் ரொம்ப லாங்காக இருக்கிறவர் ஸ்ரீரங்கம் நீளமாக இருப்பார். பெருமாள் திருப்பதியும் நல்லா உயரமாக இருப்பார். போய் வழிபட ரொம்ப சிறப்பு. அனுமார், நாமக்கல் ஆஞ்சநேயர், சுசீந்திரம் ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் போய் வழிபட்டவர் ரொம்ப சிறப்பு. அவங்கெல்லாம் போய் ஸ்பெஷலான வழிபாடு, நிறைய துளசியை வாங்கி சாத்தி, சில பேர் வேண்டுதல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை கொஞ்சம் மாற்றி அந்த உளுந்து வடை சாத்தி வழிபடுற சிறப்பு. வெற்றிலை மாலை வழிபடுற சிறப்பு. இதெல்லாம் வந்து நல்லா மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஏற்றத்தை கொடுக்கும், வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். ஹோட் ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க வந்து பேங்க் பேலன்ஸ் எகரும். எந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் ஹோட்டல் தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பான அமைப்பு இது. இந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை கொடுக்கும், சிறப்பாக இருப்பாங்க.